திருவள்ளூரில் அரசு கையகப்படுத்திய நிலத்திற்கு இழப்பீடு அளிக்க எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நில எடுப்பு தனியார் வட்டாட்சியர் கையும் களவுமாக பிடிபட்டார். திருவள்ளூர் அடுத்த போலிவாக்கத்தில் இயங்கி வரும் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான இடம் சாலை விரிவாக்க பணிக்காக கையகப்படுத்தப்பட்டது. அதற்கு அரசு சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டியிருந்த நிலையில் நில எடுப்பு தனி வட்டாட்சியர் எட்வர்ட் வில்சன் இழப்பீடு தொகையை வழங்க ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இது குறித்து தனியார் நிறுவனத்தினர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தனர். லஞ்ச ஒழிப்புத்துறை வழிகாட்டுதலின் பேரில் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தனி வட்டாட்சியருக்கு ஏஜென்ட்டுகளாக செயல்பட்ட கோமதி நாயகம் மற்றும் துரை ஆகியோருக்கு தனியார் நிறுவன ஊழியர்கள் கொடுத்தபொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர்களை கையும் களவுமாக பிடித்தனர். பின்னர் தனி வட்டாட்சியர் மற்றும் ஏஜென்ட்டுகளை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.